கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை சொல்லி இயேசு நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு, கர்த்தர் தந்த இந்த சங்கீத பகுதியினுடைய ஒரு தலைப்பாக யார் ஆளுகை செய்வார் என்ற தலைப்பில இந்த நாளிலும் கூட வசனம் ஆறு சொல்லுகிறது, உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொல்லி, எட்டாம் வசனமும் சொல்லுகிறது, அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொல்லி. அப்ப இங்க பார்க்கக்கூடிய ஒரு காரியம், கர்த்தர் மனுஷனுக்கு தந்த ஒரு ஆளுகையை குறிக்கிறது. இப்ப ஆளுகை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆசீர்வாதம். மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆளுகை செய்ய படைக்கப்பட்டவன் அல்ல, அவன் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டு ஆளுகை என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவனாக இருக்கிறான். அப்ப நம்ம எல்லாம் ஆண்டவர்கிட்ட இருந்து ஆளுகை என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் நமக்குள்ளாக கிரியை செய்கிறதா, நம்முடைய வாழ்க்கையில அல்லது குடும்பத்தில கிரியை செய்கிறதா? இந்த ஆசீர்வாதம் தாவீதுக்கு எப்படியாக வந்தது? சவுலனுடைய கரத்திலிருந்து சவுலுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், ஆளுகையின் ஆசீர்வாதம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் மீது ராஜாவாக இருக்கும்படியான ஒரு ஆளுகையின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அதற்காக அவர் அவனை கொன்று போட்டு ராஜ்யபாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீதின் வசமாக திருப்பினார். ஏனாக இப்படியாக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, சவுலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆளுகை எப்படி தாவீதினுடைய கரத்திற்கு போனது, கர்த்தர் ஏன் அதை மாற்றி கொடுத்தாருன்னு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா, சவுல் ராஜாவான பின்பு ஆரம்பத்திலே நல்ல ஒரு ஆட்சிகளை செய்து கொண்டிருந்த ராஜா போக போக பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போவதும், கர்த்தர் சொன்ன காரியங்களை கை கொள்ளாமல் போவதும், அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்காமல் போவதும் காரணமாக இருக்கிறது. இதில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமா பாத்தீங்கன்னா, அமலேக்கியனையும் அவனுக்கு உரிய எல்லாவற்றையும் நம்மளாம் சொல்றோம் ஆண்டவர் வந்து இரக்கமுள்ள தேவன் சொல்லி. அப்பேற்பட்ட ஆண்டவரே சொல்றாரு, நீ இரக்கமே பார்க்காமல் எல்லாவற்றையும் கொன்று போடு அப்படின்னு சொல்லி சவுல் கிட்ட ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆனால் பாத்தீங்கன்னா அது சவுல் செய்வதில்லை, நலமானவைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறார். அப்ப ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, லேவியராகமம் புஸ்தகம் சொல்லுகிறது, ஒன்பது பத்தொன்பது முப்பத்தஞ்சு சொல்லுகிறது, அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடாதீர்கள், அவைகளாலே உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி. இருபதாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவைகளை தேடுகிறவன் சாக கடவன் கொல்ல கடவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்மளால என்ன செய்கிறோம்? நம்மளுடைய வாழ்க்கையில இந்த கிரியை எப்படியாக இருக்கிறது?
அப்ப சவுல் செய்த இந்த காரியத்தின் நிமித்தம், இந்த மீறுதலின் நிமித்தம் பாத்தீங்கன்னா அது கர்த்தருக்கு மிகுந்த மனஸ்தாபத்தை கொண்டு வருகிறது. ஏன் கொண்டு வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எங்க அப்பாவோட பேச்சை நான் கேட்டாதான் அவருக்கு நான் மகனா இருப்பேன். அப்படி இல்லை மீறுதலை செஞ்சா அது அவருக்கு ஏன்டா இவனை பெத்தா அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும், கீழ்ப்படியாமலே இருந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் தான் ஆண்டவர் எவ்வளவோ பார்த்தார். ஆனாலும் கூட சவுல் வந்து அதை உணரக்கூடிய நிலையில மனநிலையில இல்லை. எல்லாவற்றையும் பாத்தீங்கன்னா அவசரப்பட்டு சாமுவேல் வர்றதுக்கு முன்னாடி சர்வாங்க தகன பலி செலுத்துவது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சவுல் வந்து தன்னிச்சையாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தரிடம் ஆலோசனை கேட்காம ஆலோசனை கேட்காம. அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ஆண்டவருக்கு அது மனஸ்தாபமா இருக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து தாவீதுக்கு கொடுக்குறாரு. ஏன் தாவீதுக்கு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னொரு ஒரு காரியம் இருக்கிறது, அவர் எப்பொழுதும் பாத்தீங்கன்னா ஆடு மேய்க்கிற காலத்திலும் சரி அரசனான காலத்திலும் சரி ஆண்டவரையே நம்பியிருந்த ஒரு மனுஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது மட்டும்தான். அவர் நின்றாலும் நடந்தாலும் அழுகதான் ஜபந்தான், ஆண்டவர்கிட்ட தான் பேசுவார், வேற எந்த ஒரு மனுஷன்கிட்டையும் பேச மாட்டார். நம்மளாம் நம்மளுடைய குறைகளை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகளிடத்துல நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்வோம். ஆனா தாவீதெல்லாம் அப்படி இல்லை. எதை சொன்னாலும் சரி எதை செய்தாலும் சரி ஆண்டவர்கிட்ட தான் அவர் பகிர்ந்து கொள்வார். இதுல வந்து எந்த வித சந்தேகமும் இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம் பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ணீரெல்லாம் அவருடைய துருத்தியில இருக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா நம்ம அழுகிறத அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். உன் கண்ணீரை கடந்து நான் போவதில்லைன்னு சொன்னார். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம சிந்துற ஒரு சொட்டு கண்ணீருக்கு உடனடியே கர்த்தர் பதில் கொடுப்பார் என்பதுல சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம், கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், யார் ஆளுகை செய்வான்? இந்த கேள்வியிலே ஒரு பதில் இருக்குது. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவன் ஆளுகை செய்வான். அப்ப இந்த ஆளுகை வந்து நம்மளுடைய குடும்பத்துல இருக்குதா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா போன வாரத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக நற்சாட்சி உள்ளவனா இருக்கணும். ஃபர்ஸ்ட் குடும்பத்துல நற்சாட்சி உள்ளவனா இருக்கணும். அப்ப குடும்பத்துல நற்சாட்சி உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னா ஆளுகை யார் இடத்துல இருக்கணும்னா குடும்ப தலைவன் இடத்துல இருக்கணும். நம்மளாம் ஆண்களாக இருக்கிறது நிமித்தம் இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்னை சொல்றேன், என்னுடைய குடும்பத்துல கர்த்தர் எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கு தலைவனாக இருந்தாலும் என்னுடைய குடும்பத்துல கர்த்தர் என்னை தலைவனாக வைத்திருக்கிறார். அப்ப என்னுடைய ஆளுகை என்னுடைய அதிகாரம் அங்க இருக்கணும். மனைவிக்கு தேவையான சுதந்திரங்கள் கொடுக்கணும், ஃப்ரீடம் கொடுக்கணும், சந்தேகப்படக்கூடாது. ஆனாலும் கூட ஆளுகை யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு அநேக குடும்பத்துல அப்படி இருக்கிறது இல்லை. கணவன் ஒரு சபைக்கு போவாங்க, மனைவி ஒரு சபைக்கு போவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மன ஒற்றுமை இருக்காது. சரீர ரீதியான ஒற்றுமை இருக்கும், மன ஒற்றுமை இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஈகோ பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். ஒரு பெருமை, நான் போனா அந்த சர்ச்சுக்கு தான் போவேன், வந்தா வாங்க வராட்டி போங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா குடும்பத்துல வந்து நம்ம ஒரு நற்சாட்சியா இருக்கணும் அப்படிங்கறது வந்து அநேகர் உணர்வதே இல்லை. இதைத்தான் எபிரேயர் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா சகலமும் அவனுக்கு கீழ்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, ஆனா ஒண்ணுமே அவனுக்கு கீழ்படவில்லையே. ஏன் கீழ்ப்படியல?
நம்மளுடைய குடும்பத்துல நம்மளே வந்து சரியில்லை அப்படின்னா நமக்கு யாருமே கீழ்ப்படிய மாட்டாங்க. நீதிமொழிகள் ஒரு அருமையான வசனம் இருக்கிறது. தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படியோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன் இருப்பான். அப்ப கர்த்தர் நம்மளுக்கு கணவன் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அந்த ஸ்தானத்துல நான் சரியானவனா இருக்கணும். கண நல்ல கணவனா இருக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனா இருக்கணும், குடும்பத்துக்கு நல்ல தலைவனா இருக்கணும், சபைக்கு நற்சாட்சி உள்ளவனா இருக்கணும், குடும்பத்திலையும் நற்சாட்சி உள்ளவனா இருக்கணும். இது எல்லாம் விட்டு விட்டு நான் என்னுடைய சுய இஷ்டத்தின்படி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்குள்ளாக ஒரு புலம்பலும் முறுமுறுப்பும், அவர் என்ன கரெக்டா இருக்கிறாரா, அவர் என்ன சரியா அப்படின்னு கூடிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆளுகையை நம்ம எப்படியாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறத இந்நாளில நாம் தியானிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா தீமோத்தேயு வசனத்துல சொல் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் பாத்தீங்கன்னா தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி விசாரிப்பான் அப்படின்னு சொல்லி. அப்ப சபையை ஒருத்தர் விசாரிக்கணும் அப்படின்னா தன்னுடைய சொந்த குடும்பத்தை விசாரிக்கக்கூடியவனாக, நடத்தக்கூடியவனாக, கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொள்ளுகிறவனாக இருக்கணும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஏன் அப்படி இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை கர்த்தர் இன்னைக்கு கொண்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா வேதவசனம் சொல்லுகிறது ஒன்று நாளாகமம் பத்து பதிமூணு, அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்து நிமித்தம். யாருடைய துரோகங்க? நம்மளுடைய துரோகம். இப்ப நான் கர்த்தருக்கு வந்து நான் துரோகம் செய்யறேன் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, இல்லை நான் அந்தரங்க வாழ்க்கையில, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில, யாருக்குமே தெரியாம துரோகம் செய்யறேன். அப்ப இதை வந்து நான் கர்த்தரிடத்துல முறையிடணும். ஆண்டவர் வந்து என்னை வசனத்தின் மூலமாக எச்சரிக்கும் பொழுதோ சொப்பனத்தின் மூலமாக எச்சரிக்கும் பொழுதோ பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட முறையிட்டு பாவ மன்னிப்பு கேட்டு நம்மை பரிசுத்தமாக்கி ஃபில்டர் பண்ணி ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை, நற்சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழணுமே இல்லாமல் எது சொன்னாலும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடாது. ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் வசனத்துல இன்னொன்னு சொல்லுகிறது, எனக்கு நான் அதிகமாக தியானிக்கக்கூடிய வசனம் பார்த்தீங்கன்னா நெய்யோட நெய்யாக நொய்யோட நெய்யாக குத்தினாலும் மூடனை உரலில் போட்டு என்னதான் குத்து குத்தினாலும் அவன் தன் மூடத்தனத்தை விட்டு திரும்ப மாட்டான். இப்ப என்னன்னு காரணம்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு புத்திமதிகளை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். அவர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறபடினால இன்னைக்கு அவன் பையன் இருந்தவா இந்த வாரம் இந்த வாரம் கனி கொடுக்கும், அடுத்த வாரம் கனி கொடுக்கும், அடுத்த வருஷம் கனி கொடுக்கும்னு சொல்லி எத்தனையோ காரியங்களை கர்த்தர் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே தயவு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனாலும் கூட நம்ம வந்து இன்னும் நம்ம சுய இஷ்டத்தின்படியாகத்தான் வாழுகிறோமே தவிர கர்த்தருடைய இஷ்டத்திற்கு நம்ம இன்னும் அர்ப்பணிக்கல, ஒப்பு கொடுக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப தெளிவான ஒரு காரியமா இருக்கிறது. அநேக குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா மன ஒற்றுமை இல்லை, அதிகாலை ஜபங்கள் இல்லை. நான் கடந்த வாரம் முழுவதிலும் பாத்தீங்கன்னா தியானித்த வசனம் கர்த்தருடைய மேன்மையான நாமம் என்கிற ஒரு காரியத்தை தான் விசாரிச்சேன். நேற்று நைட்டு ஒண்ணு இருபது நான் ஜெபம் பண்ணிட்டு தூங்கும் பொழுது அப்ப கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள் அநேக குடும்பங்களில பாத்தீங்கன்னா நல்லா ஜெபம் பண்றாங்க, நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்லா பைபிள் வாசிக்கிறாங்க, எல்லா காரியங்களும் நேர்த்தியா இருந்து கொண்டிருக்கு. அந்நிய பாஷைகள் பேசுறாங்க, பற்பல பாஷைகள் பேசுறாங்க, எல்லாத்துலயும் கலந்து கொள்ளுக்கிறாங்க. ஆனாலும் கூட ஒரு ஒற்றுமை, ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இல்லை, மன ஒற்றுமைங்கிறது இல்லை. கர்த்தருடைய சமூகத்துல நம்ம குடும்ப டெவலப்புக்காக, நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்காக, நம்ம சபை முன்னேற்றத்துக்காக நம்ம உபவாசம் இருந்தாலும் கூட தப்பில்லை. கர்த்தருக்காக ஒருவேளை சாப்பாட்டை இழப்பது தவறே கிடையாது. நம்ம சொந்த வேலைக்கு போகும்பொழுது கூட சாப்பிடாம கொள்ளாம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம பணம் சம்பாதிக்கணுமே, வேலை செய்யணுமே அப்படின்னு சொல்லி. ஆனால் கர்த்தருக்காக நம்மளுடைய சுயத்தை இழப்பதற்கு இன்னைக்கு யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மன விருப்பங்கள் வருவதே இல்லை. அதனாலதான் நீங்க சொல்லுகிறார், தெளிவாக சொல்லுகிறார், சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்ளல. ரெண்டாவது, தான் செய்த துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல், கர்த்தரை தேடணுங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஃபர்ஸ்ட் பாஸ்டர் கிட்ட நான் புலம்பிட்டே இருப்பேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேலையே இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வருமானம் இல்லை, உலக மனுஷன் நல்லா வேலைக்கு போற, சனிக்கிழமை பாருங்க நினைச்ச நல்லா சம்பளம் வாங்கிட்டு போயிருப்பான், வெறுங்கையோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா, ஒரு பிரதிநிதி கிட்ட, ஆண்டவருடைய பிரதிநிதி கிட்ட நம்மளுடைய காரியங்கள் சொல்லிதான் ஆகணும். எவ்வளவுதான் நம்ம மூடி மறைச்சாலும் அது ஒரு நாளிலே வெளிப்படும். நம்ம ரொம்ப ஞானவான்களாக நடந்து கொள்ளவே கூடாது. ஆனாலும் கூட இங்க சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தரை நீ தேடாமல் அவர்கிட்ட நீ முறையிட்டு என்ன பண்றது? எங்கிட்ட நீ தேடாம அவர்கிட்ட, என்னுடைய பிரதிநிதி கிட்ட, என் வேலைக்காரங்கிட்ட, இப்போ நான் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறேன், ஒரு இன்ஜினியர் வர்றாரு, எங்களோட ஹெல்ப்பர் கிட்ட வந்து ஒரு பேச்சு சொல்றாரு, தம்பி அந்த டைல்ஸ் ஒட்டுனது சரியில்லை அப்படின்னா அவன் என்ன சொல்லுவான்? அவன் வந்து எடுத்த எடுப்புல முடிவு பண்ண மாட்டான். மேஸ்திரி எங்க இருக்கிறார் அவர்கிட்ட போய் சொல்லுங்க. இதுதான் ஒரு காரியமா இருக்கு. அப்போ என்னதான் வந்து நம்ம ஊழியக்காரங்க கிட்ட வந்து பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இருக்கு, அப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக முதலிலே காணப்பட வேண்டும். அப்ப நம்ம என்னதான் வந்து தே வேத வசனத்துல தேறினவர்களாக இருந்தாலும் கூட வேதவசனம் தெளிவாக சொல்லுகிற காரியம், நீ நன்றாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிற, நன்றாய் ஜெபம் பண்ணுகிற, ஆனாலும் கூட உன்னுடைய ஸ்தோத்திரத்தினாலே ஒருவன் ரட்சிக்கப்படக்கூடுமா? ஒருவனை ஆத்தும ஆதாயம் செய்து கொண்டு வரக்கூடுமா? அப்படிங்கக்கூடிய ஒரு காரியத்தை கொண்டு வர்றாரு. ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, என்னுடைய சரீர பலவீனத்துல என்னுடைய நிலையில யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு உண்மையில சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு ஆராதனைக்கு வந்திருக்கிறது டவுட் தான். அவ்வளவு ஒரு பலவீனம், மனைவிக்கு தெரியும், அவ்வளவு ஒரு பலவீனம். நைட் ஒன்னு இருபதுக்கு ஜெபம் பண்ணிட்டு படுத்து கூட காலையில எந்திரிக்க முடியாத ஒரு பலவீனம். ஆனாலும் கூட காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஜெபமெல்லாம் பண்ணிட்டு வந்து இங்க இன்னைக்கு கர்த்தர் வந்து கிருபையா என்னை நிறுத்திருக்கிறார். அதற்காக நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். ஏன் சொல்றேன்னா, தேவனுடைய ஆலயத்தை ஃபர்ஸ்ட் ஒப்பு கொடுக்கணும். என்ன ஆனாலும் சரி, மரணமே ஆனாலும் சரி, ஜீவனானாலும் சரி, பசியானாலும் சரி, பட்டினி ஆனாலும் சரி, நாசமோசமானாலும் சரின்னு சொல்லி நம்ம வசனங்களை எல்லாம் வாசிக்கிறோம் இல்லாமல் அதை கை கொண்டு நடக்கணும். ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நம்மளுடைய சொந்த வாழ்க்கையில வந்து நம்ம சரியான முறையில இல்லை அப்படின்னா அது கிரிகள் செய்யாது, நம்ம எதையுமே ஆளுகை செய்ய முடியாது. ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக ஒரு காரியம், நம்மளுடைய சரீரத்தை ஃபர்ஸ்ட் எது ஆளுகை செய்கிறது அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம சரீரத்தை எது ஃபர்ஸ்ட் ஆளுகை செய்கிறது அப்படின்னு பார்க்கணும். கர்த்தர் நம்மை ஆளுகை செய்கிறார், அவருக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கிறோமா அல்லது வேறொரு காரியத்துக்கு நம்மை நாம ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், செல்போனுங்க, டிவிங்க, உறவுகள் அல்லது வீணான பேச்சுக்கள், கட்டுக்கதைகள், அரசியல் பேச்சுக்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே இருப்பதை காட்டிலும் வேறு காரியங்களுக்கு அதிகமாக நம்ம ஈடுபடுத்திக் கொள்கிறோமா அப்படிங்கிறது வந்து நம்ம நாளில பார்த்துக் கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கிறது. இந்த கடந்த ஐந்து மாதங்களும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார். நல்லா நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஐந்து மாதங்கள் எப்படியாக பாதுகாத்தார், எத்தனை பிரச்சனை, எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ கண்ணீர், எத்தனையோ நிலைகளிலிருந்து கர்த்தர் இந்த ஆறாவது மாதத்திலும் கூட கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளணும், ஆண்டவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ஆண்டவரை தேடுகிற பிள்ளையாக நான் மாறணும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தர் இன்னைக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, அது ஒரு வேளை நாம் தவறிவிட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம், மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை அது எடுத்துக்கொள்ளப்படும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தரை தேடாமல் அஞ்சனை பார்க்கிறவர்களை தேடும்படிக்கு அவன் செத்து போனான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ சவுலனுடைய மரணத்தை குறித்து வாசிச்சு பாருங்க வேதத்துல, தாவீதினுடைய மரணத்தை குறித்து வாசிச்சு பாருங்க. சவுல் செத்து போனான் என்றும் தாவீது தன் பிதாக்களிடத்திலே நித்திரை அடைந்தான் என்றும் இருக்கும். தீர்க்காயுசுள்ளவனாய் ஐஸ்வர்யம் உள்ளவனாகி முதிர் வயதிலே, நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்பட்டான், மரித்தான், நித்திரை அடைந்தான் சொல்லி இருக்கும். அப்போ கர்த்தருடைய சமூகத்துல நம்மை குறித்து ஒரு சாட்சி சொல்லணும் அப்படின்னாக்கா நம் கர்த்தருடைய கரத்தின் கீழ் அடங்கி இருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் சவுலுடைய வாழ்க்கையில கிரியை செய்திருக்க. சவுல் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் அவனுடைய ஆளுகை ராஜ்யபாரம் தாவீதினிடத்துல கொடுக்கப்பட்டது. நம்முடைய சமூகத்துல, நம்முடைய குடும்பத்தில, சபையில நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் வேறு யாரும் கொள்ளையடித்துக் கொண்டு போகாதபடிக்கு கர்த்தருடைய கரத்துல எப்பொழுதும் நம்மை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து கர்த்தரை தேடிக்கொண்டே இருப்போமாக என்று சொல்லி நல்ல சங்கீதங்களுக்கு நாடவருக்கும் பேசுற முடிந்த ஐயாவுக்கும் நன்றிகளை சொல்லி தெரிவித்துக்.